இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிரக பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு, அதனால் என்னென்ன மாற்றங்களை உங்களுக்கு சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த கும்பராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். கும்பத்தில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த கும்பராசி அன்பர்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா குடம் போன்ற அமைப்பு. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தனக்குள்ளேயே தான் வச்சுப்பாங்க, மற்றவங்ககிட்ட வெளிப்படையாக வந்து சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு கரெக்டான தூண்டுகோல் அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு வாழ்க்கை துணையோ அல்லது ஒரு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமாக கைடன்ஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். பல ரகசியங்களை மனதிலேயே வைத்திருப்பாங்க, வெளியில் வந்து அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. ரொம்ப நெருங்கி பழகுனா மட்டும்தான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் போல் அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி என்பர்கள் உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, கடினமான வேலைகளை நொடி பொழுதுல செய்யக்கூடியவங்க. பல ஆற்றல்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும். ஒரே இடத்துல நிலையாக ஒரு தொழில் அமைத்து கொள்ளணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்கள் பெரிய தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக யதார்த்தமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. பேச்சு திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க இடத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கும். ஏன்னா உண்மையை மட்டும்தான் அதிகம் பேசக்கூடியவங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எல்லா இடத்துலையும் ஒரு நீதி, நேர்மை, நியாயத்தை எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உடல் பழக்க வழக்கங்கள் கூட கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு காரியத்தில் இவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த காரியத்தை எப்பாடுபட்டாவது கரெக்டாக நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. அதில் எந்த ஒரு குறை நிறையும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய பிரச்சனையை அதிகம் வந்து மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனையிலையும் அவ்வளோ சீக்கிரம் மூக்க நுழைக்க மாட்டாங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதிக அளவு மற்றவங்க மீது பாசமும் அன்பும் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். தாய் தந்தையார், சகோதர சகோதரி, மனைவி பிள்ளைங்க மீது அதிகம் பாசம் வச்சுருப்பாங்க. ஆடம்பர செலவு அதிகம் செய்யவே மாட்டாங்க. ரொம்ப சிக்கனவாதிகள் தான். அதே எப்பவுமே தனக்கு வர சோகத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு சமமாக பார்க்கக்கூடிய ஒரு ராசியில் பன்னிரெண்டு ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசி என்பர்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதை வெளியால் அவ்வளோவா காமிச்சிக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் இந்த கும்பராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணநலங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலும் ரொம்ப தைரியமாக அலசி ஆராய்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு சொல்லக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டில் சனி இப்போது சஞ்சரிக்கிறார். இந்த வாரம் ரொம்ப அதிர்ஷ்டகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு விடுவு காலம் கிடை கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். அவசரப்பட்டு நீங்கள் டக்குன்னு ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஏன்னா சந்திர கிரகணம் ஏற்படுறதுனால ஏற்பட்டதுனால கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சர்ச்சைகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுடைய தேவை இந்த காலகட்டத்தில் அறிந்து அதற்கேற்ப செயல்படுங்க. ஒரு சிலருக்கு உறவுகளால் சின்ன சின்ன மன அழுத்தம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் நிதி நிலைமை கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாட்டை கொடுக்கும். மற்றபடி பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் ஏற்படாது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய செல்வத்தை, அதாவது தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கேற்ற சந்தர்ப்பங்களும் அமையும். ஒரு சிலருக்கு சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். நிதி பற்றாக்குறை கொஞ்சம் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. எந்த முடிவை எடுக்கும் போதும் அவசரப்பட வேண்டாம். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக யோசித்து, வழக்கமாக நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிக்கிறதோட நீங்களே அலசி ஆராய்ந்து ஒரு முடிவு எடுப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அலசி ஆராய்ந்து ஒரு முடிவெடுங்க. டக்குன்னு எந்த ஒரு முடிவுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த கும்பராசி என்பர்கள் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும்பாலும் வரன் பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு திசையிலேருந்து வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சற்று உயரமாக இருப்பாங்க. எடுக்கிற முடிவுலேருந்து எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்காத மாதிரி இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு ஓரளவுக்கு திறமசாலிகளை இந்த கும்பராசி வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமையும். திருமணம் தடைப்பட்டது அப்படின்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பார். நிறைய உடல் நலத்தினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். குரு பகவானுடைய பார்வை ராசியில் கிடைக்கிறதுனால தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய பாதிப்பை இருக்க வேண்டியது சின்ன பிரச்சனையோடு முடிஞ்சிடும். ஒரு நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய ராகு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால நீங்கள் விரும்பியதெல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு பட்டம், பதவி, மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு, சக தொண்டர்கள் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக ஏதாவது ஒரு முக்கிய ஆர்டர்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சக கலைஞர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பெரும்பாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிழக்கு மற்றும் வடக்கு திசையிலேருந்து உங்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். அந்த திசையிலேருந்து பெரும்பாலும் உங்களுக்கு வந்து வரன் அமையும். அதே மாதிரி இந்த திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவெடுங்க. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலையாட்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரும். இதனால் உங்களுடைய மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனம் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் பயப்படுற மாதிரியே இருக்கும். அதனால் விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத குழப்பம், ஒரு விதமான பயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக்கு அப்படிங்கிற விநாயகர் பெருமானோட அந்த மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.